திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று செஞ்சாங்களா? செஞ்சாங்களா? பொய்யான அறிக்கை தானே. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் சென்றடமெல்லாம், தேர்தல் நேரத்தில் சென்றடமெல்லாம் பரப்புரையிலே குறிப்பிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருப்பதாக சொன்னார். இதுவரை இந்த ரகசியத்தை வெளியிட்டதாக தெரியவில்லை. அண்மையிலே நடந்த சட்டப்பேரவை விவாதத்திலே முதலமைச்சர் தெளிவுபடுத்தி விட்டார், நீட் தேர்வு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கையை விரித்து விட்டார். நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கின்றது, அதனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நீட் தேர்வுக்கு விளக்கம் கொடுத்து விட்டார். இதைத்தான் நாங்களும் குறிப்பிட்டோம். உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு, அந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில் நீட் தேர்வு அமுல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, அதைத்தான் நாங்களும் சொன்னோம். ஆனா பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி மக்கள் மனதை மாற்றி இளைஞர்கள், மாணவர்கள், பெற்றோர்களை திசை திருப்பி தேர்தல் நேரத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகு இன்றைய தினம் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது என்று சட்டமன்றத்திலே இன்றைய முதலமைச்சர் தெரிவித்து விட்டார். இப்படிப்பட்ட பொய் பேசுகின்ற முதலமைச்சர் நாட்டுக்கு தேவையா? பொய்ய பேசிதானே ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு.